Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு Aloor Shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
டிடி நெக்ஸ்ட் ஆங்கில பத்திரிகையில் udhayanidhi அவர்கள் பேசியதாக ஒரு தகவல் வந்திருக்கு. அதாவது வரக்கூடிய 2026 தேர்தலில் சில கூட்டணி கட்சிகள், ஒன்றிரண்டு கூட்டணி கட்சிகள் இல்லாமல் நம்ம தேர்தலை சந்திக்க ஆயத்தமாகணும் அரசியல் தேவைக்காக அப்படின்னு சொல்லி அவர் பேசியதாக ஒரு கருத்து இருக்குது. அந்த ஒன்றிரண்டு கட்சிகளில் விசிகாவும் காங்கிரஸும் இருக்குது அப்படின்னு சமூக வலைதளங்கள் முழுவதும் பேசுகிறத நம்ம பார்க்குறோம். udhayanidhi அவர்கள் பேசியதாக சொல்லப்படக்கூடிய இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
234 தொகுதிகளை சார்ந்த திமுகவுடைய தேர்தல் பொறுப்பாளர்களை அவர் சந்தித்தது உண்மை, அவங்களோட உரையாடினது உண்மை. அதெல்லாம் செய்தியில் பார்த்தோம். அவங்க இணைய பக்கங்கள்லேயே அந்த செய்திகளையும் படங்கள்லையும் வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் அவர் இப்படி பேசினாருங்கிறது தெரியலை. அவர் மைக்கு பிடிச்சி அவங்களுடைய பொறுப்பாளர்கள் முன்னாடி 2026 தேர்தலில் ரெண்டு கட்சிகள் பேர் சொல்லாமல் ரெண்டு கட்சிகள் வந்து நம்ம கூட்டணியில் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருந்தால் அந்த நிமிடத்திலிருந்து அது பிரேக்கிங் நியூஸ் ஆகிருக்கும். கடந்த 3-4 நாட்களாக தமிழ்நாட்டு அரசியலினுடைய போக்கையே அந்த உரை தீர்மானிச்சிருக்கும். மிகப்பெரிய அளவுக்கு வாத பிரதிவாதங்கள் நடந்திருக்கும். ஆனால் எதுவும் நடக்கலை. ஏன் நடக்கலைன்னா அப்படி அவர் பேசியிருக்க வாய்ப்பில்லை.
இல்லை, கருத்துக்கள் பகிர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஏன்னா ஏற்கனவே கார்த்தி சிதம்பரம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு 26 தேர்தலில் அமைச்சரவையில் இடம் வேணும்னு கேட்குறாரு. இன்னொரு பக்கம் vck கள்ளக்குறிச்சி விவகாரமாகட்டும், ஆம்ஸ்ட்ராங் படுகொலையாகட்டும் தொடர்ந்து vck நெருக்கடி கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கும் இல்லையா?
vck பொறுத்தளவில் நாங்கள் இப்போ இல்லை, எப்போ எந்த அணியில் இருந்தாலும் எங்கள் நிலைப்பாட்டில் நாங்கள் வெளிப்படையாக இருப்போம், தெளிவாக இருப்போம், எங்கள் கருத்தில் நாங்கள் உறுதியாக இருப்போம். கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறோம் என்பதற்காக கூட்டணியை வந்து சுட்டி காட்டாமல் இருப்பது, கூட்டணி ஆட்சியில் நடைபெறக்கூடிய தவறுகளை வந்து கண்டிக்காமல் இருப்பது, போராடாமல் இருப்பது அப்படிங்கிற ஒரு நடைமுறை எங்கள்கிட்ட கிடையாது. எப்போதுமே நாங்கள் இப்படி தான் வெளிப்பட்டிருக்கோம், இப்போதும் வெளிப்படுறோம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடிலாம் நாங்கள் அமைதியாக இருந்தோம். நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோன்னா போராட்டங்களை அறிவிச்சிருக்கோம்னு ஏதாவது சான்று சொல்லுங்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியும் இதே மாதிரி தான் நாங்கள் செயல்பட்டுட்டு இருந்தோம். 12 மணி நேர வேலை சட்ட திருத்த மசோதாவை வந்து நம்முடைய தமிழ்நாடு அரசு கொண்டு வந்தபோது சட்டமன்றத்தில் எதிர்த்து வெளிநடப்பு செஞ்சது யார்? கூட்டணியாக இருந்தாலும் நாங்கள் தான் வெளிநடப்பு செஞ்சோம். அதிமுக எதிர்கட்சி, பாஜக எதிர்கட்சி, பாமக எதிர்கட்சி. அதிமுக, பாஜக, பாமக அதை எதிர்த்து வெளிநடப்பு செஞ்சாங்களா? எதிர்கட்சி தானே, அவங்க தானே செய்யணும், அவங்க தானே இந்த சட்டத்தை ஏற்க மாட்டோம்னு சொல்லணும், அவங்க தானே இந்த ஆட்சிக்கு நெருக்கடி கொடுக்கணும். ஆனால் அவங்க செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் செஞ்சுருக்கோம் கூட்டணியில் இருந்து. அப்போது கூட்டணியில் இடம்பெற்றாலும் உண்மையான எதிர்கட்சியாக செயல்படுவது vck போன்ற கட்சிகள் தான், இடதுசாரிகள் தான். காங்கிரஸ் கூட பல விஷயங்கள்ல அது மாதிரி செயல்படுறாங்க. அப்போது நாங்கள் நாங்களாக இருக்கோம். ஒரு பக்கம் என்ன சொல்றீங்க, திமுக கூட்டணி கட்சிகள்லாம் அடிமை ஆயிட்டாங்க, எதுவுமே எதிர்த்து பேசுறது இல்லை, ஸ்டாலின் எது செஞ்சாலும் இவங்க வந்து ஆமாஞ்சாமி போடுறாங்க, எல்லாத்துக்கும் ஒத்து போகிறாங்க, மக்கள் பிரச்சனைகளை இவங்க கையில் எடுத்து அடையாளப்படுத்துறது இல்லை, போராட்டம் நடத்துறது இல்லைன்னு ஒரு பக்கம் குற்றச்சாட்டு. இன்னொரு பக்கம் கூட்டணியை விட்டு வெளியே வர போகிறாங்க, ஏன் இவங்க இதெல்லாம் எதிர்த்து பேசிட்டு இருக்காங்கல்ல, இவங்களுக்கு இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்குல்ல அப்படின்னு இன்னொரு பக்கம். எது உண்மை? ரெண்டுல ஏதாவது ஒன்று தானே உண்மையாக இருக்கணும். ஒன்று அதாக இருக்கணும், இல்லை இதாக இருக்கணும். எது? அப்போ நாங்கள் நாங்களாக இருக்கோம். எங்களுடைய நடவடிக்கைகள் கூட்டணி என்பதற்காக எங்களுடைய விஷயங்களை நாங்கள் விட்டு கொடுத்து போகவில்லை என்பதற்கு நாங்கள் நடந்து வரக்கூடிய சம்பவங்கள் சாட்சியாக இருக்குது. இன்னொரு பக்கம் கூட்டணியே அதனால் நாங்கள் உதறிட்டு போகிறதும் இல்லை. அது ஒரு கொள்கை கூட்டணி. இப்போ உதறிட்டு போகிறதா இருந்தால் எங்கே போகிறது? இப்போ திமுக செய்யலைன்னா யார் பெஸ்ட்டாக செய்கிறாங்கன்னு பார்த்து வேணால் போகலாம். யார் பெஸ்ட்டாக செய்கிறாங்க நீங்கள் சொல்லுங்கள். வேங்கை வயல் நீங்கள் சொன்ன மாதிரி, கள்ளக்குறிச்சி, ஆம்ஸ்ட்ராங் படுகொலை எல்லாத்தையும் வரிசையாக எடுத்துக்கோம். விசிகாவை நேரடியாக பாதிக்கிற இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கோம். அதில் ஸ்டாலின் அரசு தவறு செய்து விட்டது, திமுக அரசு தவறு செய்து விட்டது, திமுக அரசு முறையான நடவடிக்கை எடுக்கல, இதனால் திமுக கூட்டணியை விட்டு vck வெளியே வரணும் அப்படின்னா வெளியே வந்து யாரோட நின்று இதையெல்லாம் எதிர்த்து போராடுறது, யாரோட அணி சேர்ந்து இதற்கு எதிராக குரல் கொடுக்கிறது? அப்போ அணி சேரக்கூடிய ஆள் வந்து அந்த கூட்டணி வந்து இதையெல்லாம் கையில் எடுத்து போராடக்கூடிய ஒரு கூட்டணியா இருக்கணும். வாங்க எங்க கூட சேர்ந்து இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி கூப்பிடுறதுக்கு வேங்கை வயல் விஷயத்துல eddapadi தயாரா இருக்காரா? பாஜக தயாரா இருக்கா? பாமக தயாரா இருக்கா? யார் தயாரா இருக்கா? யாருமே தயாரா இல்லையா? யாருமே அங்க போய் நின்று போராட்டத்தை பண்ணலையா? நீங்க சொல்லக்கூடிய கட்சிகள் யாருமே அதை கையில் எடுக்கலையா? கள்ளக்குறிச்சி விஷயத்திலும் சரி, ஆம்ஸ்ட்ராங் விஷயத்திலும் சரி, எந்த விஷயத்திலேயாவது எதிர்கட்சிகள் இந்த அரசுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய வகையில கிடுகிடுக்கக்கூடிய போராட்டம், ramadoss மொழியில சொல்றா இருந்தா அந்த மாதிரி ஏதாவது போராட்டத்தை எடுத்திருக்காங்களா? முன்னெடுத்திருக்காங்களா? வாங்க நம்ம செய்யலான்னு கூப்பிட்டுருக்காங்களா? அப்போ அவங்க பெர்ஃபார்ம் பண்ணல, அவங்க இந்த விஷயங்களை எடுத்து போராடல, எதிர்கட்சியே போராடல, கூட்டணி கட்சி போராடிட்டு இருக்கோம். அப்போ இவங்க வேணாம் அவங்க வேணும்னு சொல்றதுக்கு, இவங்களை விட பெட்டரானவங்க அவங்கன்னு சொல்றதுக்கு ஒரு சான்று இருக்கணும் நமக்கு. அப்படி ஒண்ணுமே இல்லை. அப்புறம் அவங்க செதறி போயிருக்காங்க, அவங்களால ஒரு அணியை கட்ட முடியல. அப்ப அவங்களால அணியை கட்ட முடியல, ஏன்னா அவங்க கொள்கை ரீதியா இல்லை, அவங்க களத்துல தீவிரமா இல்லை. திமுக அரசை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு, திமுக கூட்டணியை முறியடிக்கக்கூடிய அளவுக்கு வலிமையானவங்களாகவும் இல்லை, கொள்கையில உறுதியானவங்களாகவும் இல்லை, களத்துல தீவிரமாகவும் இல்லை. எதுவுமே இல்லாதவங்களை நம்பி நாங்க ஏன் போனோம்? அதுக்கு நாங்கள் இங்கே இருந்தே ஃபைட் பண்ணுவோமே, ஃபைட் பண்ணிட்டு இருக்கோமே. இங்க சுட்டி காட்டக்கூடிய விஷயங்கள் பல விஷயம் நடந்துட்டு இருக்கு. இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை விஷயத்தை எடுத்துக்கங்க. எங்க தலைவர் தான் முதன் முதல்ல அதுல மாற்று கருத்து சொன்னாரு. இதுல உண்மை குற்றவாளிகள் இவர்கள் கிடையாது, இதுல இன்னும் ஆழமா தேடி போகணும், தேடி போனா நிறைய பேர் சிக்குவாங்க, அந்த விசாரணை வந்து தீவிரமடையணும்னு சொன்னாரு. இன்னைக்கு அது நடந்துட்டு இருக்கா இல்லையா? சிபிஐ விசாரணை கேட்டவர்கள் கூட இன்னைக்கு வந்து இந்த விசாரணை போக்கில் திருப்தி அடைகிறாங்களா இல்லையா? அப்போ கூட்டணியில் இருந்து கொண்டே நாங்க செய்யக்கூடிய வேலை தான் அங்க வேலை செய்யுது.
அது மாதிரி பல விஷயங்களை சுட்டி காட்ட முடியும். அப்போ இந்த கூட்டணி இப்போ உறுத்துது அவங்களுக்கு, வேற சொல்றதுக்கு ஒன்றும் காரணம் இல்லை. அந்த கூட்டணி சரியா செயல்படலை, இந்த ஆட்சி சரியா செயல்படலை, அதனால எங்க கூட வந்துருங்கன்னு சொல்லக்கூடியவங்க அவங்கள விட நாங்க சிறப்பாக செயல்படுறோம் வாங்கன்னு கூப்பிட முடியல, ஏன்னா அவங்க செயல்படலை. எங்களுக்கு வந்து ஒரு முடிவெடுப்பதற்கு ஒரு வலுவான சரியான காரணம் வேணும்ல.
இல்லை, போராட்டங்கள் மட்டுமல்ல, பிரதிநிதித்துவமும் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது இல்லை. ஏன்னா கடந்த தேர்தலில் ஏற்கனவே சீட்டு பிரச்சனையில் ரொம்ப இழுபறியாக பார்க்கப்பட்டது. ஒன்று vck, இன்னொன்று காங்கிரஸ், இரண்டுமே சீட்டு பிரச்சனையில் ரொம்ப இழுபறியாக இருந்ததை பார்த்தோம். udhayanidhi அவர்களுடைய எதிர்கால திட்டமாக கூட இது இருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஏன்னா அதிமுக தனித்து போட்டியிட்டது போலவே நம்மளும் ஒரு தனித்து போட்டியிடலாம், ஒரு வலிமையாக இருக்கும் அப்படின்னு உதயநிதியுடைய எதிர்கால திட்டமாக இருக்கும் இல்லை? ஏன்னா அவர் அடுத்தடுத்து சந்தித்த தேர்தல்கள் எல்லாமே வெற்றி. அதனால் 2026 கூடிய இலக்காக கூட இது இருக்கும் இல்லையா?
அவங்கவுங்க கட்சி நலன்லேருந்து அவங்கவுங்க சிந்திப்பாங்க. அவங்க கட்சிக்கு எது நல்லதுன்னு சிந்திப்பதற்கும் செயல்படுவதற்கும் அவங்களுக்கு உரிமை இருக்குது. 234 தொகுதியில் தனித்து போட்டியிடுவதற்கும் அவங்களுக்கு உரிமை இருக்குது. கூட்டணியை சேர்த்து வலுப்படுத்துவதற்கும் அவங்க உரிமை இருக்குது. இன்னும் கூட்டணியில் 4 கட்சியை சேர்க்கறதுக்கும் அவங்களுக்கு உரிமை இருக்குது. கடந்த தேர்தலில் பார்த்தோம், கமலஹாசன் உள்ளிட்ட ஒரு சில கட்சிகள் கூட்டணியில் புதுசாக இணைஞ்சாங்க. இப்போ இதெல்லாம் வந்து அவங்களுடைய நிலைப்பாடு. அந்த கூட்டணியை வலுப்படுத்தணும்னு நினைக்கிறதுனால தான் கூட்டணியில் மேலும் கட்சிகளை இணைக்கிறாங்க. அதனால இது வந்து அவங்களுடைய உரிமை, கூட்டணியை வலுப்படுத்துறதா இல்லை தனித்து நிற்கிறதாங்கிறது. ஆனால் தனித்து நிற்க இன்னைக்கு எந்த கட்சியாலையாவது முடியுமான்னு கேட்டால் எந்த கட்சியாலையும் முடியாது. திமுகவால் மட்டுமல்ல, எந்த கட்சியாலையும் முடியாது. modi வந்து 400 இடங்களை வெல்வோம்னார், பாஜகவே 300 தாண்டுவோம்னார். என்ன நடந்துச்சு? அவ்வளோ வலிமையான ஒரு கட்சி, அதிகாரத்தை கையில் வச்சிருக்க கட்சி, அவங்களுக்காக இடி வேலை செய்யும், அவங்களுக்காக வருமான வரித்துறை வேலை செய்யும், அவங்களுக்காக மைய புலனாய்வுத்துறை வேலை செய்யும், அவங்களுக்காக எல்லா இன்ஸ்டிடியூஷனும் வேலை செய்யும், அவங்களுக்காக மீடியா வேலை செய்யும், அவங்களுக்காக ஒப்பீனியன் மேக்கர்ஸ் வந்து உட்கார்ந்து 24 மணி நேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க, எழுதிக்கிட்டே இருப்பாங்க, கருத்துருவாக்கம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி பல வடிவங்கள்லையும் அவங்களுக்கு வேலை செய்யறதுக்கு வலிமையான இன்ஸ்டிடியூஷன்ஸ், கட்டமைப்புகள் இருக்குது, நிறுவனங்கள் இருக்குது. எல்லாத்துக்கும் மேல தேர்தல் ஆணையம் வேலை செய்யும். திமுகவுக்கு இதுல யாராவது ஒருத்தர் வேலை செய்வாங்களா? திமுகவுக்கு இதுக்கு யாராவது ஒருத்தர் உட்கார்ந்து பரிஞ்சு பேசிட்டு இருப்பாங்களா? அப்ப திமுக வலிமையான இயக்கம் களத்துல. ஆனால் அந்த வலிமையான களத்துல இருக்கக்கூடிய இயக்கத்திற்கு பின்துணையாக நின்று வேலை செய்யறதுக்கான, லாபி செய்யறதுக்கான ஆட்கள் இருக்காங்களான்னு கேட்டா இல்ல. அப்போ இதெல்லாம் இருந்த கட்சி கூட, இதெல்லாம் இருக்கக்கூடிய கட்சியான பாஜக கூட கூட்டணிக்காக போகுது, கூட்டணிக்காக அலையுது. இன்னைக்கு வந்து நிதிஷ்குமார் காலையும் சந்திரபாபு நாயுடு காலையும் விழுந்து கிடக்குது பாஜக. அவங்க கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுக்குது. பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு கூட கொடுக்க மாட்டோம், ஆனா ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் கொடுப்போங்கிற அளவுக்கு அவங்க ஏன் இறங்கி வந்திருக்காங்கன்னா ஆட்சியை தக்க வைப்பதற்காக கூட்டணியை நாட வேண்டிய அவசியம் வந்துருச்சு. இதுதான் நிலைமை பிஜேபிக்கு. எல்லா இன்ஸ்டிடியூஷனும் வேலை செய்யக்கூடிய பிஜேபியினுடைய நிலைமை இதுதான். அப்போ மற்ற கட்சிகளெல்லாம் நினைச்சு பாருங்க, பலமுனை தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடிய கட்சியை நினைச்சு பாருங்க. இப்ப திமுக பலமுனை தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடிய கட்சி.
சம்பந்தம் இல்லாம எதிர்ப்பாங்க. எதுக்கு எதிர்க்கிறாங்கன்னே சொல்ல முடியாது. இப்ப திமுக கூட்டணியை உடைக்கணும்னு பேசக்கூடியவங்களுடைய கருத்துக்களை எல்லாம் பாருங்க. அதான் நான் கேட்டேன், ஏதாவது அதுல ஒரு லாஜிக் இருக்கா, ஏதாவது ஒரு பாயிண்ட் இருக்கா? ஆனா வெறுப்பின் அடிப்படையில வந்து பேசுவாங்க. நீங்க வந்து 10.5 விழுக்காடு வன்னியர் இடஒதுக்கீடு வந்து கடைசி நேரத்துல ஜிஓ போட்டு அது ஃபெயிலியூர் ஆயிடும்னு தெரிஞ்சு ஜிஓ போட்டு அதை குழப்பிட்டு போனது eddapadi. அதுக்கும் இன்றைய முதலமைச்சருக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இல்ல. திமுக வந்து வன்னிய சமூகத்துக்கு எதிராக ஏதாவது செஞ்சிருக்காங்களா? இல்ல. சரி, அவங்க இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்க இடஒதுக்கீடையும் வந்து யார் கொடுத்தா? கலைஞர். வன்னியர் சமூக மக்களுக்கான போராட்டத்தை வந்து கலைஞர் ஒடுக்குனாரா? இல்ல. ஒடுக்குனது யாரு? அதிமுக. கலைஞர் தான் வந்து அதை கொடுத்தாரு. சரி, அந்த போராட்டத்துல இறந்தவங்களுக்கு பலியானவங்களுக்கு நினைவு மண்டபம் கட்டி கண்ணியப்படுத்தினது யாரு? திமுக. அப்ப இவ்வளவையும் திமுக செஞ்சிருக்கு. ஆனா ramadoss யாரை திட்டுறாரு? ramadoss யாரை கொச்சப்படுத்துறாரு? ஜெயலலிதாவும் வந்து ஒரு சிறுபான்மை சமூகத்திலிருந்து மைனாரிட்டியா இருக்கக்கூடிய ஒரு சமூகத்திலிருந்து வந்து அதிகாரத்தில் உட்கார்ந்தவங்க தானே. எம்ஜிஆர் அப்படி உட்கார்ந்தவர் தானே. ஆனா வந்து இவர் யாரை நோக்கி கேட்கிறாரு? யாரை நோக்கி அப்படி கேட்கக்கூடாது. ஜெயலலிதா அவர்களையும் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடுகள்ல இருந்து விமர்சிக்கணுமே தவிர, எம்ஜிஆர் அவர்களையும் அவருடைய அரசியல் நிலைப்பாடுகள்ல இருந்து விமர்சிக்கணுமே தவிர, நீ 10,000 பேர்ல இருந்து வந்தவன், 5,000 பேர்ல இருந்து வந்தவன், நீ உனக்கு ஆள தகுதி இருக்கான்னு கேட்கறது வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமானது, சட்ட விரோதமானது. அப்படி இருக்கும்போது யாரை பார்த்து அப்படி கேட்கக்கூடாது. ஆனா ramadoss யாரை பார்த்து அப்படி கேட்கல. அவர் யாரை பார்த்து கேட்கிறாரு? கலைஞரை பார்த்தும் இன்றைய முதலமைச்சரை பார்த்தும் தான் கேட்கிறாரு. அப்ப எவ்வளவு வன்மம் இருக்கு. அப்ப இவ்வளவையும் செஞ்சு கொடுத்த கட்சியை ramadoss எப்படி குறி வைக்கிறார் பாருங்க. அதே மாதிரி பிரேமலதா பாருங்க, எல்லா வகையிலையும் நின்று அந்த கேப்டனுடைய இறுதிச் சடங்கை நடத்தி முடிச்சு எல்லா வகையிலையும் இந்த அரசு அதுக்கு துணை நின்று அதனுடைய ஈரம் கூட காயல்ல. எவ்வளவு கேவலமா விமர்சிக்கிறாங்க முதலமைச்சரை. அப்போ எல்லாம் செய்து கொடுத்த பிறகும் சம்பந்தம் இல்லாத தாக்குதலுக்கு உள்ளாகும் திமுக. கலைஞர் அவ்வளோ விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காரு. ஆனா இன்னைக்கு வந்து எந்த தலைவர்களுடைய பிறந்த நாள்லையும் அந்த தலைவர்களை, மறைந்த தலைவர்களை கேலி செய்து கிண்டல் செய்து ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இல்லை கலைஞருக்கு பண்ணிட்டு இருக்காங்க இணையதளங்கள்ல அரசியல் எதிரிகள். அப்படி பண்ண மாட்டாங்க. அப்படி எந்த தலைவரையும் அப்படி பண்ண மாட்டாங்க. நம்ம இப்போ ஜெயலலிதா உட்காந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோமா? நம்முடைய நேர் எதிர் நிலைப்பாடு கொண்ட ஒரு தலைவராக தான் அவங்க இருந்தாங்க. வாஜ்பாய் இருந்தாரு, இறந்து போயிட்டாங்க. இன்னைக்கு வாஜ்பாய் பிறந்த நாள் ஒவ்வொன்றிலையும் உட்காந்துக்கிட்டு bjp எதிர்ப்பாளர்கள் எல்லாம் அவரை ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோமா? இல்ல. ஆனா கலைஞர் பிறந்த நாளைக்கு உட்கார்ந்து இப்படி ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்களா, இப்படி வந்து கேலி பண்ணிட்டு இருக்காங்களா? அப்போ எவ்வளவு வன்மம் ஊறி கிடக்குது. ஆனா கலைஞர் எல்லாருக்கும் பண்ணியிருக்காரு. எவனெல்லாம் ட்ரோல் பண்றானோ அவனுக்கெல்லாம் ஏதோ ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருப்பார். இந்த மக்களுக்காக பெரிய விஷயங்களை, அடித்தட்டு மக்களுக்காக, உழைக்கும் மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, எல்லா மக்களுக்காகவும் அவர் பண்ணியிருக்கார். ஆனா அவன் உட்கார்ந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான். இதுதான் திமுக சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. சாதாரண பிரச்சனை கிடையாது. பல முனை தாக்குதல்களுக்கு காரணம் இல்லாம உள்ளாகக்கூடிய ஒரு கட்சி எப்படி வந்து அப்படி நிக்க முடியும், தனித்து நிக்க முடியும்? தனித்து நின்றதும் கிடையாது. இது வரைக்கும் தனித்து நின்றது கிடையாது. கூட்டணி தான். 62ல இருந்து கூட்டணி வைத்து போட்டியிடக்கூடிய கட்சி திமுக. அதனால அவங்களுக்கு வந்து கூட்டணி இல்லாம நிக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட்டே இருக்காது. அது அவங்களுக்கு நல்லா தெரியும். இதெல்லாம் ஊடகங்கள் கிளப்பி விடுறது. இந்த கூட்டணியை சிதைக்கணும்னு நினைக்கிறவங்க கிளப்பி விடுறது. இந்த கூட்டணி உருக்குலைஞ்சிடணும் அப்படின்னு துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த கூட்டணி தானே இப்ப வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கு.
இந்தியாவில் எங்கேயுமே இப்படி ஒரு சாதனையை இந்தியா கூட்டணி கூட நிகழ்த்தலையே. இப்படி போட்டியிட்ட முழுமையான இடங்களையும் வெற்றி பெற்ற ஒரு மாநிலத்தை காட்டுங்க. இந்தியா கூட்டணி இப்படி பெர்ஃபார்ம் பண்ண இன்னொரு மாநிலத்தை காட்டுங்க. இல்ல. சரி, இதற்கு முந்தைய தேர்தலில் இதே மாதிரி வெற்றி நிகழ்த்தி காட்டிய இடத்தை காட்டுங்க, மாநிலத்தை காட்டுங்க, கூட்டணியை காட்டுங்க. இல்ல. அப்ப இந்தியாலேயே இந்தியா கூட்டணியே இவ்வளவு வலிமையான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய இடமா தமிழ்நாடு இருக்கு, திமுக கூட்டணி இருக்கு, இன்டாக்டா இருக்கு கூட்டணி. மாற்று கருத்துக்கள் இருந்தா கூட நாங்க சுட்டி காட்டுறோம், போராட்டம் நடத்துறோம், பொதுவெளியில கூட கூட்டணி குறித்த விஷயங்களை, அந்த ஆட்சி குறித்த விஷயங்களை போட்டு உடைக்கிறோம். முதலமைச்சர் கூப்பிட்டு பேசுறாரு, பல விஷயங்களை செஞ்சு கொடுக்குறாரு. செஞ்சு கொடுக்காத விஷயங்களை நாங்கள் தொடர்ந்து ஃபைட் பண்றோம். எங்க கருத்துல நாங்கள் உறுதியா இருக்கோம். அவங்க ஒரு கருத்து சொல்லிட்டாங்கிறத நாங்கள் விட்டுட்டு போறதில்லை. இப்போ ஆணவ கொலை தடுப்பு சட்டம் தேவையில்லைன்னு முதலமைச்சர் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் சொன்னாரு. vck ஆமா முதலமைச்சர் சொல்லிட்டாரு, நம்ம கூட்டணி தலைவர் சொல்லிட்டாரு, இனி நாம அதில் மாற்று கருத்து சொல்லி அவருக்கு ஒரு நெருக்கடி உருவாக்க வேண்டாம், நம்ம அமைதியா போயிடுவோம்னு போயிட்டோமா? அவர் முந்தின நாள் அப்படி சொன்னாரு, அடுத்த நாளே உட்கார்ந்து சட்டமன்றத்திலே நாங்க பேசணும், ஆணவ கொலை சிறப்பு சட்டம் வேணும், தடுப்பு சட்டம் வேணும்னு பேசணும். இப்பவும் அதை எடுத்து போராடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு பிறகு இன்னைக்கு 2-3 ஆணவ கொலை நடந்துருச்சு, இப்பவும் நாங்க அதை தீவிரப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ அவங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுனால அதுதான் முடிந்த முடிவுன்னு நாங்க கடந்து போவோம் இல்லையா? நாங்க எங்க சண்டை நடத்திட்டு தானே இருக்கோம். அந்த கோரிக்கை ஏற்கப்படும் வரை நாங்க விட மாட்டோம், அந்த சண்டை நடத்துவோம். இதுதான் இந்த கூட்டணியினுடைய சிறப்பே. இந்த கூட்டணியினுடைய சிறப்பே இதுதான். பாஜக அதிமுக கூட்டணி ஏன் பாதியிலே போச்சு? பாஜக சொன்ன எல்லாத்துக்கும் அதிமுக உடன்பட்டு போனதுனால போச்சு. இப்ப பாமக பாஜக கூட்டணி ஏன் வந்து பொருந்தா கூட்டணியா இருக்கு? ஏன்னா பாஜக சொல்லுகிற எல்லாத்தையும் பாமக இன்னைக்கு ஏத்துக்கிட்டு பின்னாடியே ஓடுது. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எங்க கேட்கணுமோ அங்க கேட்கறது கூட பாஜக துப்பு இல்லை. நாங்க திமுக கேட்க வேண்டியதெல்லாம் கேட்கிறோம், கேட்க வேண்டியதெல்லாம் கேட்கிறோம். திமுகவை நோக்கி கேட்கணுமா கேட்கிறோம். அவங்க முடியாதுன்னு சொன்னாலும் நாங்க கேட்கிறோம். சாதிவாரி கணக்கெடுப்பு விஷயத்துல bjp மௌனமா இருக்கு. என்னைக்காவது பாமக bjp நோக்கி சாதிவாரி கணக்கெடுப்பு விஷயத்தை கேட்டிருக்கா? அப்போ அந்த கூட்டணிகள்லாம் செதஞ்சு உருக்குலையாம போறதுக்கு என்ன காரணம்னா இதுதான் காரணம். இந்த கூட்டணி வலிமையா இருக்கிறதுக்கு என்ன காரணம்? நாங்க எல்லாம் தெளிவா இருக்கோம்.
இல்லை, ஆனால் udhayanidhi அவர்களுடைய பேச்சு சர்ச்சை ஒருபுறம், காங்கிரஸுடைய குழப்பம் ஒருபுறம் இருக்கும் பொழுது உங்கள் தலைவர் thirumavallavan அவர்கள் வந்து டெல்லியில் தம்பித்துரையை சந்தித்ததாகவும் ஒரு தகவல் இருக்குது. அவர் ஜெகன்மோகன் ரெட்டியை சந்தித்து அதுக்கு ஆதரவு கொடுத்துருக்கிறாரு. அது இந்தியா கூட்டணிக்கு வர இருக்கக்கூடிய ஒரு பிளான் சொல்கிறாங்க. ஆனாலும் தம்பிதுரையை இவர் ஏன் சந்திச்சார் இந்த கூட்டணி குழப்பத்துக்கு மத்தியில் அப்படின்னு அங்கே ஒரு சர்ச்சை எழுது இல்லையா?
தம்பிதுரையும் இந்தியா கூட்டணிக்கு வர போறாரா?
இல்லை, இவர் அதிமுகவுக்கு போக போகிறாங்க vck வரக்கூடிய தேர்தலில்.
பொதுவான ஒரு சந்திப்பு நடத்துறதுங்கிறது அரசியல்ல ரொம்ப இயல்பானது. அது எங்க சந்திச்சாங்க என்ன சந்திச்சாங்க நான் கூட பார்க்கல, எனக்கும் விவரம் தெரியல.
இல்லை, அது ஒரு இப்போ udhayanidhi கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்திக்கலான்னு பேசும் பொழுது இப்படியான ஒரு சந்திப்பு வந்து ஒரு சந்தேகத்தை.
udhayanidhi முதல்ல அப்படி பேசினாராங்கிறதே கொஸ்டின் மார்க். நீங்க தான் பேசினாரு பேசினாருங்கிறீங்க, எங்கே அப்படி பேசினாருன்னு தெரியல. ஏன்னா அப்புறம் தம்பிதுரை சந்திச்சதும் வந்து கூட்டணி சந்திப்புன்னா இப்போ நாங்கள் கூட 2-3 நாளாக அண்ணன் selvaperunthagai அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையினுடைய பொது கணக்கு குழு 2 நாள் ஆய்வு பயணம் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் மாவட்டத்தில் முடித்தோம். எங்கள் கூடயும் அதிமுகவை சேர்ந்த அண்ணன் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி பயணம் பண்ணார். பாஜகவை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் சரஸ்வதி அம்மா அவங்க பயணம் பண்ணாங்க. எல்லாம் சேர்ந்து தான் ஒரே இடத்துல தங்கணும், ஒரே இடத்துல வந்து சாப்பிட்டோம், ஒரே மாவட்டத்துக்குள்ளே சேர்ந்து பயணம் பண்ணோம், ஒரு காரில் கூட பயணம் பண்ணோம். இப்போ அதெல்லாம் வச்சு என்ன பண்ணுறது? vck பாஜக கூட்டணின்னு எழுதிடலாமா? அல்லது vck அதிமுக கூட்டணின்னு எழுதிடலாமா? காங்கிரஸ் அதிமுக கூட்டணின்னு எழுதிடலாமா? திமுக அதிமுக கூட்டணி எழுதிடலாமா? ஏன்னா திமுக மெம்பர்ஸ் அதில் இருக்காங்க, திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அதில் குழுவில் இருக்காங்க. இப்போ அரசியல் களத்தில் நாடாளுமன்றத்தில் சந்திப்போம், சட்டமன்றத்தில் சந்திப்போம், பொது பிரச்சனைகளில் சேர்ந்து பேசுவோம், கருத்துரையாடுவோம். சட்டமன்ற கேண்டீனில் உட்காந்து எல்லா கட்சி உறுப்பினர்களும் கருத்துக்களை பகிர்ந்துப்போம், பேசிக்கிட்டு இருப்போம். இதையெல்லாம் வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்களா சந்திச்சுட்டாங்க, சேர்ந்து பேசிட்டாங்க, அதனால இவங்க கூட்டணி வைக்க போகிறாங்கன்னு ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. இது இந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் வந்து அரசியல் வந்து இவ்வளோ மோசமாக போயிட்டு அப்படின்னு இந்த மாதிரி பேச்சு வர்ற அளவுக்கு போயிருச்சேன்னு நினச்சா நமக்கு கவலையாக இருக்குது. அரசியல் என்பது அதெல்லாம் கடந்தது. அப்போது கூட்டணி வைப்பதற்கான தேவை இருக்கணும். முதல்ல தேவை இருக்கா? நீங்கள் அதிமுக கூட்டணி வலிமையாக இருந்து அதிமுக கூட்டணி திமுகவை விட நம்முடைய கொள்கை சார்ந்த விஷயங்களை அடையாளப்படுத்தி களத்தில் நின்று போராடி, திமுகலாம் என்ன திமுக இங்கே பாருங்க நாங்கள் இருக்கோம், பாஜக எதிர்ப்பில் உறுதியாக இருக்கோம், தமிழ்நாடு விஷயங்களில் நாங்கள் ரொம்ப உறுதியாக இருக்கோம், பட்டியலின மக்களுக்கான பிரச்சனைகளை நாங்கள் கையில் எடுத்து போராடுறோம் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்கன்னு தானே சொல்கிறோம். நாங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு என்ன, எங்களுக்கு வந்து எங்களுடைய கொள்கைகள் நடைமுறைக்கு வரணும்னு நினைக்கிறோம். அதுக்காக யாரோட அணி சேர முடியுமோ அவங்களோட சேரணும்னு நினைக்கிறோம். அப்போ திமுகவை விட இந்த கொள்கை இன்னும் வலிமையாக பின்பற்றக்கூடிய ஒரு கூட்டணி வந்தால் அந்த கூட்டணியில சேர்றதுல எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? ஆனா திமுக விட அந்த விஷயங்கள்ல வலிமையான ஒரு கட்சியை காட்டுங்கன்னு தானே நாங்களும் கேட்கிறோம். அதுக்காக அதிமுகன்னு காட்டாதீங்க. அதிமுக அதையெல்லாம் செய்யாததுனால தான் அந்த பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அதுல உறுதியா இல்லாதனால தான் அந்த பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கு. அப்ப அந்த உறுதியா இல்லாத அந்த கட்சியோட போய் எப்படி சேர முடியும்? சேர முடியாது. நாங்க மட்டும் இல்லை, யார் தான் சேர முடியும்? யாருமே சேர முடியாது. அதனால தான் திமுக கூட்டணி கொள்கையை முன்வைத்து வலுப்பெற்றுக் கொண்டிருக்கிறது. சும்மா அப்படி வலுப்பெற முடியாது. சும்மா சீட்டை காட்டி பதவியை காட்டி எங்களோட இருந்தால் தான் ஜெயிக்க முடியுங்கிறதெல்லாம் காட்டி ஒரு கூட்டணியை தக்க வைக்க முடியாது. இவங்களோட இருந்தால் ஜெயிக்க முடியும்னா இதில் உள்ள கட்சிகள் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து அந்த பக்கம் போனால் அப்போ கூட்டணியினுடைய அந்த நம்பர்ஸ் தான், அந்த வலிமை தான் காரணம்னா அப்படி மாத்திரலாமே. ஆனால் அப்படி மாற்ற முடியாதுல்ல. ஏன்? இங்கே வெறும் அந்த எண்ணிக்கை அல்ல, அந்த நம்பர்ஸ் இல்லை தீர்மானிக்குது, கொள்கை தீர்மானிக்குது. திமுக கூட்டணி அதனோடு உடன்பட்டிருக்கக்கூடிய கட்சிகள் ஒரே கருத்துல நிற்கிறோம், ஒன்னா பயணம் பண்றோம், அந்த கருத்துல உறுதியா நிற்கிறோம். அதுதான் அங்க காரணமே. அதுதான் அந்த கூட்டணியை இன்டாக்டா வச்சிருக்கு. வெறும் லாபி செஞ்சோ அல்லது வந்து கொடுக்குற அப்ளிகேஷன் எல்லாம் நிறைவேற்றி கொடுத்தோ சமாளித்தோ அப்படி இல்லை, அப்படி பண்ணல. அதை கொள்கையில உறுதியா நிற்கிறோம். அவங்க கொள்கையில உறுதியற்ற தன்மையை கடைபிடிக்கிறதுனால தான் அவங்க சிதைஞ்சு போயிட்டாங்க.
அதனால திமுக கூட்டணி இதுவரைக்கும் இந்திய அரசியல் வரலாற்றில் இப்படி பல தேர்தல்களில் ஒரே கூட்டணி தொடர்ந்து வெற்றி பெற்றதாகவோ இவ்வளவு வலிமையாக உறுதியாக நின்றதாக ஒரு சான்று இல்லை. இதுதான் இப்போ எல்லாருக்கும் கண்ணை உறுத்துது. இப்போ 2024லயாவது இந்த கூட்டணியை சிதைச்சு நாம வெற்றி பெற்றுடலாம்னு நினைச்சோம், முடியாம போயிருச்சு. இப்போ 2026 வேற வரப்போகுது. அந்த கூட்டணியில ஒரு சலனமும் இல்லை, அப்படியே இருக்காங்க. இந்த கூட்டணி வந்து எல்லாம் செதஞ்சு போய் கிடக்குது. அதிமுக கூட்டணி வலுப்படுற மாதிரியும் தெரியல, annamalai நம்பி bjpயோட யாரும் சேர்ற மாதிரி தெரியல. இப்படியே போனா 26 அப்ப திமுக தானா அப்படிங்கிற ஒரு நிலைமை இப்ப உருவாயிருச்சு. நாள் நெருங்கிருச்சு. அடுத்தது இப்ப நாடாளுமன்ற தேர்தலை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தா அது முடிஞ்சு நான் 3 மாசம் ஆகி போச்சு. இந்த வருஷம் ஒன்று 3 மாசத்துல முடிய போகுது, 25 வரப்போகுது. 25 வந்துட்டாலே 26 தேர்தல் தான். அப்ப நாள் நெருங்கிக்கிட்டு இருக்க திமுக கூட்டணியில ஒரு சலனமும் இல்லை, அதிமுக கூட்டணி வலிமை பெற மாதிரியும் தெரியல. விஜய் வருவார் விஜய் வருவாருன்னு சொன்னா அவர் இதுவரைக்கும் வந்து அரசியல் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தல, அப்படியே இருக்குது, கிணத்துல போட்ட கல்லு மாதிரி. என்னதான் பண்றது? அப்போ திமுக வீழ்த்த முடியாது, திமுக கூட்டணி தான் 26ஐயும் ஜெயிக்க போறாங்கன்னு தெரிந்ததனால் என்ன பண்றாங்க, இந்த கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி ஒரு 2-3 கட்சி அப்படி வெளியே எடுத்துட்டா ஒரு ரீஅலைன்மெண்ட் ஆயிடும், தமிழ்நாடு அரசியல் வந்து ஒரு ரீஅலைன்மெண்ட் ஆயிடும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக பேசப்படுகிற பேச்சு, அதுக்கான கருத்துருவாக்கம். இப்போ பாருங்க, இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு திமுக வெற்றி பெற்றுருச்சு, திமுக கூட்டணி வெற்றி பெற்றுட்டோம்னு சொன்ன உடனேயே பூரா வீடியோவும் திமுக கூட்டணி உடையுமா, திமுக கூட்டணியில் குழப்பமா, காங்கிரஸ் திமுக பிரிய போகிறதா, vck வெளியேற போகிறதா, இதே தான் கேள்வி, இதே தான் தலைப்பு. எத்தனை எத்தனை வீடியோ எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒப்பீனியன் மேக்கர்ஸ் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அரசியல் கருத்து சொல்றவங்க எல்லாம் இதை தான் இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. விஜயை பத்தி பேச்சு இல்லை, இப்போ சீமானை பத்தி பேச்சு இல்லை, அதிமுகவை பத்தி பேச்சு இல்லை, பாஜகவை பத்தி பேச்சு இல்லை. annamalai வந்து மலையை உருட்ட போறாரு, வானத்தை வளைக்க போறாருன்னாங்க, இன்னைக்கு பேச்சு இல்லை. எல்லாம் வந்து டெட் மோட்ல இருக்கு. யாரை பத்தி பேசுறாங்கன்னா ஜெயிச்ச திமுகவை பத்தி பேசுறாங்க, ஜெயிச்ச திமுக கூட்டணியை பத்தி பேசுறாங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க. உடஞ்சிருங்கிறாங்க, இவர் வெளியே போயிடுவாருங்கிறாங்க, அவர் வெளியே போயிடுவாருங்க, இந்த அவரை சந்திச்சுட்டா இருக்கிறாங்க. இது எல்லாமே எப்போதுமே திமுக கூட்டணியை குறிவைத்து சொல்லப்படக்கூடிய வழக்கமான ஒன்று தான். அதனால இதை நாங்கள் வந்து கடந்து போறோம்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.